நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
தென்காசி பாராளுமன்றத்துல எம்பியா இருப்பது ஐயா தனுஷ்குமார், புரிஞ்சுக்கணும். அதே போல சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதிக்கு சட்டமன்ற வேட்பாளர் இருப்பது ஐயா ராஜா. வாசல் சட்டமன்ற தொகுதிக்கு சட்டமன்ற வேட்பாளர் இருக்கிற ஐயா சதன் திருமலைக்குமார். மூன்று பேர் இருக்காங்க. மூன்று பேர் இந்த குடியில் பிறந்தவங்க. இந்த மூன்று பேர் செய்த செயல் என்னங்க? என்ன செயல்? அம்பேத்கர் சொல்வதை போல அதிகாரம் மிக வலிமையானது. அந்த அதிகாரத்தை பெற்றுவிட்டால் அனைத்தும் எளிமையானது. சரி, இந்த சொல்லாடலை நாம் ஏற்கிறோம். இந்த சொல்லாடலுக்கு உகந்தபடிதான் ஐயா தனுஷ்குமார் அவர்களை அதிகாரத்திற்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும். இந்த சொல்லாடலை ஏற்றுக்கொண்டுதான், இந்த சொல்லாடலின் அதிகாரத்தின் வலிமையை புரிந்து கொண்டுதான் ஐயா ராஜா அவர்களை சட்டமன்றத்துக்கு அனுப்பணும். இந்த அதிகாரத்தின் வாயிலாக இந்த அதிகாரத்தின் வலிமை உணர்ந்துதான் டாக்டர் அம்பேத்கருடைய சொல்லாடல் நுட்பமானது என்று புரிந்துதான் ஐயா சதன் திருமலைக்குமாரையும் சட்டமன்றத்துக்கு அனுப்புறோம். வேற எங்கெங்க அனுப்புறோம் சொல்லுங்க? ஒருத்தர் பாராளுமன்ற உறுப்பினராக போயிட்டாரு, ரெண்டு பேர் சட்டமன்றத்துக்கு போயிட்டாங்க. இந்த மூன்று பேர் இருக்காங்கல்ல, இந்த மூன்று பேர் இந்த மண்ணை நிறுத்துறவங்க, இந்த மூன்று பேர் இந்த குடியில் பிறந்தவங்க. இந்த மூன்று பேர் செய்த செயல் என்ன? சாதிய வன்முறை, சாதிய வன்முறை, சாதிய ஒடுக்கால். இவன் எந்த சாதியில வந்தா மூணு பேரும்? இவங்க என்ன செய்றாங்க? இல்ல, இவர்கள் மூணு பேரையும் சாதியாக பார்த்தால் என் மக்கள் வாக்கு செலுத்திருப்பானா? நல்லா சிந்திச்சு பாருங்க. இதே மூன்று பேருக்கும் இதே நம் சொந்த சாதியில், இதே நம் தமிழ் குடியில், இந்த குடியில் பிறந்தவர்கள் மட்டும்தான் வாக்கு செலுத்தவர்கள் அதிகாரத்தை உட்கார வச்சோமா? எல்லா வாக்கு செலுத்தினா ஒன்று அரசியலுக்காக செலுத்திருப்பான், இல்ல காசுக்காக வாக்கு செலுத்திருப்பான், இல்ல துட்டுக்காண்டி வாக்கு செலுத்திருப்பான், இல்ல இந்த குடுக்கிற கோழி பிரியாணிக்கு சாராயத்துக்காண்டி வாக்கு செலுத்திருப்பான். செலுத்திட்டான், செலுத்தி ஆட்சி அதிகாரத்தை உட்கார வச்சான். ஆனா மூன்று பேர் அதிகாரத்தில் இருக்கிறான். உனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் என்பது பாராளுமன்ற உறுப்பினர், உனக்கு கொடுக்கப்பட்ட உறுப்பினர் என்பது அதிகாரம் என்பது சட்டமன்ற உறுப்பினர். மூன்று அதிகாரம் மிக்கவர்கள் எங்கெங்க இருக்காங்க? அவர் வயதாகி நோய் நொடியில செத்து போயிட்டாரு. நீ வந்து துக்கம் கெட்டு போயிட்ட, அப்படிதானே? அப்படி எடுத்துக்கிடுமா? முருகன் வந்து உடம்புக்கு முடியாம பத்து நாள் படுத்து எண்பது வயசா இறந்துட்டாரு. அவர் பெரிய போராளி, மாணவ போராளி, இறந்துட்டாரு. அவர் வந்து துக்கம் கேட்டு ஆறுதல் கெட்டு போயிட்டான். ஏ பாடுகள் நடந்திருக்கியா? காவல்துறை அடிச்சு கொண்டிருக்கு, நீங்கள் ஆதரிக்கிற அரசு கொண்டிருக்கு. பாராளுமன்ற உறுப்பினர் தனுஷ்குமார் எம்பியா இருக்கிற உங்க அரசு தான் அடிச்சு கொண்டிருக்கு. சட்டமன்ற உறுப்பினர் ஐயா ராஜா மாவட்ட செயலாளர் உங்க அரசு தான் அடிச்சு கொண்டிருக்கு. நீங்கள் சதன் குமார் ஐயா உங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுத்த கட்சி தான் அடிச்சு கொண்டிருக்கு. நீங்க துக்கம் கேட்டு போயிட்டீங்கன்னா இங்க உட்காந்துருக்கணும்.
சரி, நீங்க அங்க இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு நீங்க பாராளுமன்ற உறுப்பினர்? ஐயா தனுஷ்குமார் அவர்களே, நீங்க எத்தனை ஆண்டுகளுக்கு பாராளுமன்ற உறுப்பினரா இருக்க போறீங்க? ஐம்பது வருஷத்துக்கா? இந்த ஐம்பது வருஷத்துக்கு நீங்க பாராளுமன்ற உறுப்பினரா? ஐயா ராஜா அவர்களே, நீங்க எத்தனை ஆண்டுகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர்? இன்னும் இருபது ஆண்டுகளுக்கு சட்டமன்ற நிரந்தரமான உறுப்பினரா? ஐயா சதன் திருமலைக்குமார் அவர்களே, நீங்க ஒரு ஐம்பது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளா நீங்க சட்டமன்ற உறுப்பினரா இருந்தீங்களா? உங்களுக்கு கொடுத்துருவாங்களா? வாய்ப்பு கொடுத்துருவாங்களா? என்னங்க மானங்கட்ட அரசியல் இது? இன்னும் சொல்ல போனால் ரெண்டு மாதம் பாராளுமன்ற உறுப்பினர், இன்னும் ரெண்டு வருஷத்துல இந்த சட்டமன்ற உறுப்பினர். உங்களுக்கு என்னங்க அப்படி பொறுப்பு இருக்கு? வயிறு பொறுப்பு எங்கெல்லாம் உட்காரணும்? நான் பிற சாதி மீது கொண்ட கோபத்தை என் சாதி மீது காட்டணும். அதுதான் மாநில தத்துவம், அதான் இயற்கையானது, அதான் ஏற்கக்கூடியது. அதிகாரத்தில் வாக்கை செலுத்திவிட்டு அதிகாரத்தில் உட்கார்கிறவர்கள் இந்த திசை பக்கத்தை வரல, எல்லாம் போய் அலையில படுத்திருக்கான். பத்திரிகையாளருக்கு பேட்டி கொடுக்குறாங்க, நீங்க உட்கார வேண்டாம். பத்திரிகையாளர் பேட்டி கொடுக்கணுமா வேண்டாமா? இவர் படம் நடந்திருக்கிற உடனே அரசு நடவடிக்கை எடுக்கணும். கோர்ட் சொல்லுவாங்க, இல்ல நீ தான் நிரந்தரமான சட்டமன்ற உறுப்பினர், நீ தான் நிரந்தரமான பாராளுமன்ற உறுப்பினரா? வேண்டாம், நீ வரல, அங்கே இரு ராஜா, நீ அதிகாரத்தில் இருக்கிறோம், நாங்கெல்லாம் போக முடியல, இந்த சமூகத்தின் சார்பாக நீயாவது இருந்து நம்மளே சொல்லலாம். உனக்கு இங்க இருக்க விட மாட்டான். இந்த ரெண்டு மாதம் தான். அடுத்து வேற ஒருத்தர் வந்துருவாரு, சட்டமன்ற வேற ஒருத்தர் வந்துருவாரு. ஏன் இந்த இழிநிலையில் போக்கணும் ஒருவர்களே? இது அபத்தமா இல்லையா? எதற்கு இந்த அரசு, எதற்கு இந்த ஆட்சியாளர்கள்? ஒரு மானுட தத்துவத்தின்படி ஒரு மரணத்தை ஆர் பேசாது அதை கடந்து செல்கிறவர்கள் நம்மை கத்த வைத்திருக்கான். அதான் பெரிய அபத்தம். நம்ம தான் பேசணுன்ற அவசியம் இருந்தது, எங்க அக்கா உட்காரணுன்ற அவசியம் இருக்கு. அவங்க நீங்க வாக்கு போட போறீங்களா? அவங்க பாராளுமன்றத்தில் ஜெயிக்க போறாங்களா? சட்டமன்றத்தில் ஜெயிக்க போறாங்களா? வந்த உடனே சொன்னது தெரியுமா? நீங்க எப்படி இரவு நேரத்துக்கு வீட்டுக்கு போகலாம், நீங்க விடிய விடிய உட்காருவோம், எத்தனை ஆட்களானாலும் இந்த இரவை விட்டு போட்டான்னு சொல்லி அக்கா மலத்தியக்கா சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன வந்து நீங்க நாளைக்கு ஓட்டு போட போறது இல்ல, அவங்க சட்டமன்றத்துக்கோ பாராளுமன்றத்துக்கோ போவது இல்ல. அதுதான் மானம், இனம் சார்ந்த அறிவு, பேராற்றல். அந்த மானத்தோடு இருக்கலாம். வாக்குக்காக, ஓட்டுக்காக, சீட்டுக்காக பேசுவதை நம்புவது என்பது மிக அபத்தமானது. அது கேலி கூத்தியானது. எத்தனை எவனும் இன்னும் நூறாண்டுகள் வாழப்போவதில்லை. பிறந்த அறுபது வருஷம், வாழ்ந்து கொண்டிருந்த இருபது வருஷம், முப்பது வருஷம், இல்லை வயதானால் இல்ல பத்து வருஷம், அஞ்சு வருஷம். இதான் இலக்கு. மூன்றே இலக்கு தான். பிறந்தவனுக்கு ஆறு வருஷம், அறுபது வருஷம், பிறந்தவனுக்கு நாற்பது வருஷம், இருபது வருஷம், வாழ்ந்தவனுக்கு இருபது வருஷம், பத்து வருஷம் தான். சரியா? இந்த வயதில் இந்த இலக்கில் வானத்தோடும் அறிவோடும் ஆற்றலோடும் இனத்துக்காக, மொழிக்காக, மண்ணுக்காக, மக்களுக்காக, விடுதலைக்காக போராடுவதுதான் அறிவார்ந்த செயல். சும்மா நீ உட்கார்ந்து எல்லா அரசியலும் பேச விட ஒரு நமக்கான மரணத்தை எவன் எவன் ஆதரிக்கான், எவன் ஆதரித்து பேசல, எவன் எதிர்க்கிறான், எவன் மூடி மறைக்க பார்க்கிறான், எவன் எவன் ஒத்து போறான். நீ நல்லா பாருங்க, இதே ராஜா அவர்கள் நினைத்தா காவல்துறை எடுத்து கண்டித்து பேச முடியுமா முடியாதா? இங்க வந்து ஆதரவு கொடுத்தவரு யார்? காவல்துறை நான் உண்மையாக கண்டிக்கிறேன், இந்த படுகொலை நடந்து கூடாது, ஒரு வார்த்தை பேசலையே.
ஏன் பேசல? அவர் நம்ம பேசணுமா வேண்டாமா? அவரை நான் பேசுறது சரியா பிள்ளையா சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் சொல்லு, நான் பேசுறது தப்புன்னு சொல்லு சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். நீங்க ராஜாவை குறை சொன்னது தப்பு, நீங்க பாராளுமன்ற உறுப்பினர் தனுஷ்குமாரை சொல்வது தப்பு, சதன் திருமலை சொல்றது தப்புன்னு சொல்லி உன் பிள்ளை நான் ஏத்துக்கிறேன். அதிகாரம் இருக்கு அவன்கிட்ட. நம்மகிட்ட என்ன மயில அதிகாரம் இருக்கு? நாளை காலையில காவல்துறை குமிச்சவன் அடிச்சாலும் அடிப்பா, தயாரா இருந்துக்கோங்க. அந்த நிலை இருக்கு. நான் அப்பயே சொன்னேன் பெரியவங்கிட்ட, நாம் போராட திட்டமிடுகிறோம். காவல்துறை நம்மை ஒருத்தருக்கு திட்டமிடுகிறது. அவன்கிட்ட அதிகாரம் இருக்கு, நம்மகிட்ட அதிகாரம் இல்ல. நம்மகிட்ட மானமும் வீரமும் தைரியமும் உயிர் மட்டும்தான் இருக்கு, இழப்பதற்கு வேற ஒன்றும் இல்ல. ஆனால் அவன்கிட்ட அறிவு இருக்கிறது, ஆயுதம் இருக்கிறது, படை இருக்கிறது, பணம் இருக்கிறது, ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. இந்த அதிகாரத்திற்கும் நமக்குமான போட்டி இது. எது ஒன்று நடக்கும். ஆனால் இந்த அதிகாரத்திற்கு துணை போவதுதான் இந்த ஆட்சியாளர்கள். சங்கரன்கோயிலுக்கும் மாவட்ட செயலாளர் ராஜா அவர்களுக்கு இது எத்தனை கிலோமீட்டர்? எண்பத்தி நாலு கிலோமீட்டரா? நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வருமா? ரெண்டு கிலோமீட்டர் என்ன புடிங்கிட்டு இருக்க? என்ன புடிங்கிட்டு இருக்க நீ? செத்தவன் யாரு? இந்த மழை போராட்டம் நடக்கும் போது நீ வரல, வேண்டாம், அது உனக்கு உன் கட்சிக்கு எதிரானது, உன் கட்சி ஆதரிக்காது, விட்டு தேவையில்லை, அதை பத்தி கேட்கல, நாங்க பேசக்கூடாது, அதை பத்தி நாங்க பேசக்கூடாதுன்னு தலைமையை சொல்லிட்டாங்க அப்படின்னு அப்படி விட்டுருவோம். ஆனா இந்த படுகொலைக்கு நீ எப்படி ஏற்றுக்கொண்டு நீ அங்க உட்கார்ந்துட்டு இருக்க?
கஸ்டடியில வச்சிருக்காங்க. அவங்க தப்பிச்சோ வீட்லயோ இல்ல, அவங்களை எந்த நேரத்திலனாலும் வழக்கு பதியப்படலாம், கைது செய்யப்படலாம் என்ற அடிப்படையில் கஸ்டடியில் வைக்கப்பட்டுள்ளது. அந்த விசாரணை முழுமையாக முடிந்தால்தான் அதுக்கான தீர்வு கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்க வந்து இருக்கக்கூடிய காவலர்கள் பாதுகாப்புக்காக இருந்தவர்கள். முருகன் அவர்களை கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் அவங்க அங்க அதை செயலை செய்யல. ஒரு விபத்து நடந்துருச்சு, அந்த விபத்து டிராபிக் ஏற்படுது, அங்க இருக்க மக்கள்கிட்ட ஒரு சலசலப்பு ஏற்படுது, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு காவல்துறை அதிகாரி பாதுகாப்புல இருக்கவர் அந்த பிரச்சனையை கடந்து போக சொல்லதுக்கு தான் அந்த பணியை செய்திருக்காரு. மேலே ஏறி நீ போப்ப வண்டி எடு, நீ இது பண்ணுன்னு சொல்லி அடி அடிச்சிருக்காரு. ஒரு அடி.